அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நமது ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் மலர் மருத்துவம் கற்றுக்கலாம் வாங்க அப்படிங்கிற தொடர் பதிவு 38 லண்டன் பேட்ச் மலர் மருந்துகளை பற்றி பதிவிட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் ஞாபக சக்திக்கு இன்னும் பல தலைப்புகள்லையும் மலர் மருந்தை பற்றி பதிவிட்டிருக்கிறோம். இந்த பதிவில் மலர் மருந்தை பயன்படுத்தி அனுபவபூர்வமாக ஞாபக சக்தியில் மிக சிறந்த மாற்றங்களை, அற்புதங்களை, முன்னேற்றத்தை கண்ட அனுபவத்தை நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். மலர் மருந்துகளை பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் பல முறை பல பதிவில் விரிவாக சொல்லியிருக்கேன். இதை அனுபவபூர்வமாக அனுபவித்தவங்க, அதாவது ஒரு மாணவனுடைய தாயார் அனுபவித்தவங்க நேரடியாக சொல்கிறத நீங்கள் இந்த பதிவில் கேட்கலாம். அவங்களுடைய அனுமதியோடு தான் இந்த ஆடியோ இங்கே பதிவிடப்படுது. மலர் மருத்துவத்தினுடைய அற்புதத்தினால சாதாரண சராசரி மாணவன் எப்படி ஒரு சாதனை மாணவனாக மாறினான் அப்படிங்கிறத அந்த மாணவனுடைய தாயாருடைய குரல்லையே நீங்கள் இப்போ கேட்கலாம்.
சார் வணக்கம் சார். நீங்க கடைக்கு ஏதாவது மாற்றம் தெரியுதான்னு கேட்டீங்களேங்க சார். சார் நேற்றெல்லாம் கேட்டீங்க சார். இன்னைக்கு தான் சார் ஸ்கூல்ல இருந்து பேப்பர் கொடுத்துட்டாங்க சார்.
ஆ சொல்லுங்க.
இந்த மேக்ஸ்ல வந்து கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க்குங்க சார்.
சந்தோஷம் சந்தோஷம்.
அப்புறம் மறுபடியும் கம்ப்யூட்டர்ல வந்து அந்த இதெல்லாம் போடுறதெல்லாம் வந்து இவங்க கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் நம்ம சார். 1 மார்க்லேயே ஃபர்ஸ்ட் மார்க்குங்க சார் கம்ப்யூட்டர்லங்க சார்.
சரிங்க சரி.
அவனே சார் பசங்களாம் கேட்கறாங்க, நம்ம டீச்சரே கேட்டாங்க ஆமாங்க சார்.
சரிங்க.
வந்து நீ என்னடா பண்ற, ஏதாவது ஸ்பெஷலா கிளாஸ் போறியா, உங்க அம்மா ஸ்பெஷலா ஏதாவது சொல்லி தராங்களா, எப்பதான் உன்னால முடியுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாமாங்க சார் கம்ப்யூட்டர் டீச்சர்.
ம் ம் ம்
எனக்கு நிறைய தாட் வருதுமா, ஆனா எப்படின்னு தெரியல.
ம் ம்.
இதெல்லாம் கேட்கறப்ப எனக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய மார்க் வாங்கணும் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தோணுது எனக்கு.
ம்.
எனக்கே தெரியல, எல்லா பசங்களும் என்னை திட்டுறானுங்க.
எதுக்கு திட்டுறாங்க?
படிக்கலன்னு சொல்லிட்டு எப்பதான் உன்னால மார்க் வாங்குதோ அப்புறம் நீ பொய் பேசுறியா அந்த மாதிரி சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னாங்க சார்.
சரி சரி, சந்தோஷம்.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார். இவ்வளவு நாளே உங்களுக்கு இந்த medicine தெரியலைங்க சார், இந்த மாதிரி ஒரு அற்புதம் நடக்குங்கிறது எங்களுக்கு தெரியலைங்க சார்.
அது
அவனே சொல்றாங்க சார், அம்மா 10th இந்த மருந்து கிடைச்சிருந்துச்சுன்னா 2 நாள் நான் 450 மேல வாங்கிட்டேன் அப்படின்னு.
அந்த அந்த மனசை வந்து தயார்படுத்துறது தான் இந்த மருந்தினுடைய வேலை. அப்ப அது சாதிக்க வேண்டியது எல்லாத்தையுமே சாதிச்சிடும்.
ஆமாங்க சார், உண்மையுமே ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்த மாணவனை அந்த வகுப்பில் 3 சப்ஜெக்டில் ஃபஸ்ட்டு வர்ற அளவுக்கு 2 மாத மலர் மருந்து செய்திருக்கு. லண்டன் பேட்ச் மலர் மருந்து மட்டும் இல்லாமல் இந்திய மலர்களையும் நான் சேர்த்து கொடுத்துட்டு வரேன். இந்திய மலர்கள் அப்படிங்கிறப்ப வல்லாரை இருக்குது, மனதை நல்லா தயார்படுத்துறதுக்கு, மனதை நல்லா உற்சாகப்படுத்துறதுக்கு மனோரஞ்சிதம் இருக்குது. இந்த மாதிரி இந்திய மலர்களும் நிறைய மலர்கள் அற்புதங்களை செய்யக்கூடியதாக இருக்குது. அந்த இந்திய மலர்களையும் சேர்த்து நான் லண்டன் பேட்ச் மலர் மருந்துகளோடு கொடுக்குறேன்.
நல்ல அற்புதமான ஒரு ரிசல்ட் பார்க்கலாம். மாணவர்களுடைய தற்சமய மனநிலை என்ன அப்படிங்கிறத நல்லா தெளிவாக கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட கேட்டு, கூட இருக்கவங்கக்கிட்ட கேட்டு அதற்கேற்ற மாதிரி சரியான மலர் மருந்தை கொடுக்குறப்போ நிச்சயமாக அவங்களுடைய செயல்பாடுகள், பழக்க வழக்கங்கள், மதிப்பெண் வாங்கிறது எல்லாத்துலேயுமே நல்ல முன்னேற்றத்தை நம்ம கொண்டு வர முடியும். இதுக்கு ரெடிமேடு மருந்து அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. அந்தந்த மாணவருடைய மனநிலையை சரியாக கண்டுபிடிச்சி கணிச்சு அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கணும். அதற்கேற்ற லண்டன் பேட்ச் மலர் மருந்துகள், இந்திய மலர்கள் ரெண்டையும் சேர்த்து கொடுக்குறப்போ மிக சிறந்த மாற்றங்களை பார்க்கலாம். இப்போது ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு கிளாஸ் ஃபஸ்ட்டு வந்ததை நீங்கள் பார்த்தீங்க. அடுத்தது இன்னும் குறைவாக மதிப்பெண் எடுக்கக்கூடிய, அதாவது பாஸ் மார்க்கே வாங்காத ஒரு மாணவனுடைய தந்தை தன்னுடைய மகன் எந்த அளவுக்கு சிறப்பாக மலர் மருந்தை பயன்படுத்தின அப்புறம் மார்க் வாங்கினாருங்கிறத அவரே சொல்கிறத நீங்கள் இப்போ கேட்கலாம்.
இப்போ எப்படி இருக்குதுங்க இப்போ இந்த?
ஆனா இப்போ அவனே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்கிறான்.
சந்தோஷம் சந்தோஷம்.
நல்ல ஒரு இப்போ அந்த மேக்ஸ் இதுல எல்லாம் ஃபெயிலா இருந்தது பாஸ் பண்ணிட்டான்.
சந்தோஷம்.
ரிவிஷன்லயும் நல்ல மார்க் எடுத்து ஒரு 2 ரிவிஷன்ல வந்து 50 அவுட் ஆஃப் 50 வாங்கிட்டான்.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்கண்ணா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு.
சரி.
அவனே வந்து எனக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியுது.
ஆமா, அது அவங்க மனசு டைவர்ட் ஆயிருக்கும். அதை சரிப்படுத்துறது தான் இந்த மருந்து வேலையே.
ஓகேங்கண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
அத அவனே ஊத்தி எடுத்துட்டு காலையில நாங்க மறந்தாலும் அவனே இது பண்ணி குடிச்சிட்டு போயிடுறான்.
சரி.
ரெண்டாவது ஆடியோவையும் கேட்டிருப்பீங்க. பிலோ ஆவரேஜாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டை கூட நல்ல மார்க், அதுவும் இந்த ஆடியோவில் நீங்கள் கேட்டது ஃபெயில் ஆகிட்டு இருந்த அந்த மாணவன் 50க்கு 50, அதாவது 100க்கு 100 வாங்குகிற அளவுக்கு ஒரே மாதத்தில் மலர் மருந்து அற்புதம் செஞ்சுருக்கு. சைபர் மார்க் வாங்குறவங்கள கூட நல்ல அதிக மதிப்பெண் வாங்குகிற அளவுக்கு கொண்டு வரலாம். அதுக்குன்னு ஒரே மாதத்தில் எல்லாத்தையும் 100க்கு 100 வாங்க வைக்க முடியும் அப்படின்னு நான் சொல்ல வரல. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் கொண்டு வந்துடலாம். எவ்வளோதான் மக்கு பிள்ளைங்களாக இருந்தாலும் அவங்கள நல்லா வளர்த்து, அதாவது அறிவாற்றலை வளர்த்து மிக சிறந்த மதிப்பெண் எடுக்கக்கூடியவங்களாக கொண்டு வந்துடலாம். விளையாட்டுலேயே ஆர்வமாக இருக்கிறாங்க, படிக்கிறதே இல்லை, புத்தகத்தையே எடுக்கிறது இல்லை, கிளாஸில் கவனிக்கிறதே இல்லை, கிளாஸில் தூங்குறாங்க. சிலர்லாம் பரீட்சை ஹாலில் தூங்குறாங்கன்னெலாம் கம்ப்ளைண்ட் வந்து அவங்களெல்லாமே சரி பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த மலர் மருந்துகள் அந்த அற்புதத்தை செய்யுது. நான் செய்யலை, மலர் மருந்துகள் இந்த அற்புதத்தை செய்யுது. சரியான மலர் மருந்தை தேர்ந்தெடுத்து கொடுக்குறப்போ நீங்களும் மலர் மருந்தை பற்றி கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு சரியான மருந்தை கொடுக்குறப்போ நீங்களும் இந்த அற்புதத்தை செய்யலாம். ஆனால் மலர் மருந்துகளை பற்றி நல்லா நுணுக்கமாக ஆழமாக கற்றுக்கணும்.
லண்டன் பேட்ச் மலர் மருந்து மட்டும் இல்லாமல் இந்திய மலர்களும் மிக மிக அற்புதங்கள் செய்யக்கூடியதாக இருக்குது. அதை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துகிறப்போ இந்த படிப்பு, இந்த கல்வித்துறையில் மிகப்பெரிய அற்புதத்தை, பெரிய சாதனையை நம்ம செய்ய முடியும். எல்லா குழந்தைகளுக்கும், எல்லா மாணவர் மாணவியருக்கும் அறிவாற்றல் மிகச்சிறப்பாகவே இருக்குது. ஆனால் அது ஏதோ ஒரு காரணத்தினால திசை தவறி திசை மாறி போயிட்டுருக்கும். சரியான மனநிலையை அறிஞ்சு அதற்கு ஏற்ற மலர் மருந்தை கொடுக்குறப்போ அவங்க படிப்பில் மிகச்சிறந்த கவனத்தை செலுத்துவாங்க. அதன் மூலம் மிக அற்புதமான ஒரு மதிப்பெண் அவங்க பெற முடியும். இந்த மலர் மருந்துகள் சம்பந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், ஆலோசனை தேவைப்பட்டாலும், அல்லது மருந்துகள் தேவைப்பட்டாலும் இங்கே குறிப்பிட்டிருக்கிற என்னோடய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. காலையில் 10 மணிக்கு பிறகு இரவு 8 மணிக்கு உள்ள இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. நான் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்கிறேன். இந்த அனுபவபூர்வமான பதிவை நீங்கள் கேட்டதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் ஷேர் பண்ணி மற்றவர்களும் இந்த மலர் மருந்தை பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையிலையும் அவங்களுடைய குழந்தைகள் வாழ்க்கையிலையும் அற்புதங்கள் நடக்க உதவி செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் உதவுவீங்கன்னு நம்புகிறேன். இன்னும் ஒரு உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.